Mind Blowing Vellore.
गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकजनदा भूत भोद होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं लोकजनदा होदा होदो होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं गगरा सगिर चिंतिस्पेसिके सुगा परजगरा। गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकचरणा भूत होदो होरा गजाननं भूतगणादिसेवितम् कपित्थजम्बूफलसारभक्षितम् उमासुतं शोकविनाशकारणम् नमामि विघ्नेश्वर पादपङ्कजम्। लोकचरणा भूत होदो होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं लोकचरणा होदा होदो होरा निरबानेलरैवेलं मुलाकिनेन पमीति देवीलं गगरा सगिर चिंतिस्पेसिके सुगा परज।
என் பேர் உலகநாதண்ணா. இங்கே நாங்கள் சூளமேட்டில் வசிக்கிறோம். இங்கே வந்து ஐம்பது வருஷமாக நாங்கள் இந்த தொழில் நான் இந்த தொழில் செய்கிறோம். பிள்ளையார் மண் வந்து நாங்கள் ஏரியிலேருந்து எடுத்து வந்துடுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து எங்களுக்கு கலெக்டர் ஆர்டர் கொடுத்து மண் எடுக்கிறோம். இந்த வருஷம் நாங்கள் போகல, இந்த மண் சரியாக போச்சு. விநாயகர் சதுர்த்தி கழிச்சு தான் நாங்கள் போவோம் எல்லோரும் மண்ணுக்கு. அப்போ தருவார் எங்களுக்கு ஆர்டரு. பிள்ளையார் வந்து இங்கே சுமார் இங்கே ஒரு அறுபது குடும்பம் இருக்குது. எல்லோரும் எப்பேர் வேலை செஞ்சால் கூட பிள்ளையார் மட்டும் செய்வாங்க. செய்து எல்லோரும் வந்து விநாயகர் அங்கங்கே வெளியே அனுப்புறது. இங்கே லோக்கல்லாம் செஞ்சு எல்லாம் சென்னையிலேருந்து எல்லா ஊருக்கும் இங்கேருந்து சப்ளை ஆகுது பிள்ளையாருக்கும். மண் ஒரு நாளைக்கு அஞ்சு பிள்ளையார், பத்து பிள்ளையார், இருபது பிள்ளையார். நாங்கள் வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தராக இருந்தால் நாலஞ்சு பிள்ளையார், நாலு பேர் அஞ்சு பேர் இருந்தால் பத்து பிள்ளையார் இருபது பிள்ளையார் செய்வாங்க. இங்கே வந்து நான் ஒண்டி இருந்தாலும் நான் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செய்துக்கிறேன். நாங்கள் இந்த நூறுரூபாலேருந்து இரண்டாயிரம் ரூபா வரலும் பிள்ளையார் ஒரு அடியிலேருந்து மூணு அடி வரைக்கும் இங்கே பிள்ளையார் செய்கிறாங்க. மண் பிள்ளையார் தாங்க. வெளியூருக்கும் அனுப்பிச்சின்னு இருக்கிறோம். வெளியே எல்லா ஊர் எல்லா ஸ்டேட்டுக்கும், தமிழ்நாடு போகிறோம், ஆந்திரா கூட போகுது எப்படின்னா ஒரு முறை.
இப்போ வேலூரில் இங்கே மட்டும் இங்கேயே வந்து வாங்கிக்கலாமா, இல்லை தோட்டப்பாளையம் மட்டும் தான் வாங்க முடியுமா?
அப் நான் வந்து தோட்டப்பாளையம், ஒவ்வொருத்தர் வந்து ஒரு ஒரு ஏரியா பொறுத்து வேலைப்பாடி இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து இது பக்கத்துலேயே காகிதப்பட்டுற இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்கவுங்க எங்கே போடுறாங்களோ அங்கங்கே மாமூலாக போட்டுக்குவாங்க. நம்ம எங்கே போகிறோமோ அவங்க அங்கே போட்டுக்குவாங்க. அதேமாரி தான் எல்லோரும் அங்கங்கே போடுவாங்க.
இந்த மண் தட்டுப்பாடு எதுவும் இந்த வாட்டி சொல்கிற அளவுக்கு இல்லை உங்களுக்கு ஆல்ரெடி.
நான் ஒன்றும் மண் இன்னும் நான் மண்ணுக்கே போகல. போன போன வருஷம் கொஞ்சம் போன வருஷம் இந்த இது முன்னே எடுத்துன்னு வந்துட்டோம்.
அதான் இது போன வருஷம் இந்த மண்.
இந்த வருஷம் அந்த மண் அதிகப்படியாக இருந்ததுனால கொஞ்சம் தப்பிச்சிட்டோம் நாங்கள்.
ம்
இந்த முறை போய் தான் இந்த விநாயகர் சதுர்த்தி கேஸ் தான் எல்லாத்துக்கும் காலி ஆகிடுச்சு.
ம் சரி,
தேவைன்றவங்க போயிட்டு மண் யார் யாருக்குன்னா ஒன்றுன்ட்டு
ஒரு நாளைக்கு எத்தனை விநாயகர் செய்வீங்கண்ணா நீங்கள்?
ஒரு நாளைக்கு அஞ்சு செய்வோம், மூணு செய்வோம், ஆளுக்கு பொறுத்து. நான் ஒண்டி வீட்டில், அதனால் வந்து கம்மியாக செய்வோம். நாலு பேர் அஞ்சு பேர் ஆனால் அதிகமாக செய்வாங்க.
சரி, மினிமம் சைஸ் என்ன சைஸ்லேருந்து செய்வீங்க?
ஒரு அடியிலேருந்து மூணு அடி வரைக்கும் செய்கிறோம்.
மூணு அடி வரலும்.
மூணு அடி வரைக்கும் செய்கிறோம் பிள்ளையார்.